Chennai மாநகராட்சி மாதவரம் மண்டலம் 3க்குட்பட்ட புழல் சைக்கிள் ஷாப் எம்ஜிஆர் நகரில் நீர்நிலைகளை ஆக்கிரமிப்பு செய்து கட்டப்பட்ட 75க்கும் மேற்பட்ட வீடுகளை நீதிமன்ற உத்தரவின் பேரில் பொதுப்பணித்துறை அதிகாரிகள் அகற்ற வந்தனர். இதற்கு அப்பகுதி பொதுமக்கள் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். இதன் காரணமாக கொளத்தூர் காவல் துணை ஆணையாளர் பாண்டியராஜன் தலைமையில் உதவி கமிஷனர்கள் புழல் சகாதேவன், சிவகுமார், சங்கு மற்றும் காவல் நிலைய இன்ஸ்பெக்டர்கள், உதவி ஆய்வாளர்கள் மற்றும் போலீசார் 300க்கும் மேற்பட்டோர் குவிக்கப்பட்டனர். இதனால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. சென்னை புழல் எம்ஜிஆர் நகர் பகுதியில் இந்த பகுதியில் இரட்டை ஏரியின் கரை உள்ளது. இந்த கரையின் விளிம்பு அருகில் ஆக்கிரமிப்பு செய்த 73 வீடுகள் பொதுப்பணித்துறை ஆக்கிரமிப்புகளை அகற்ற வந்தனர். அப்போது அங்கு வந்த அதிகாரிகளை அகற்ற விடாமல் அப்பகுதி இளைஞர்கள் தன் மீது டீசல் ஊற்றிக்கொண்டு தற்கொலை செய்யும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளனர். பின்னர் அவர்கள் மீது உடனே போலீசார் தண்ணீரை ஊற்றி நனைத்து ஆம்புலன்ஸில் ஏற்றினர். மேலும் ஒரு பெண் ஒருவர் அருகில் உள்ள இரட்டை ஏரியில் இருந்து தற்கொலைக்கான முயற்சியில் ஈடுபட்ட பெண்ணை காவல்துறையினர் பத்திரமாக மீட்டனர். மேலும் அங்கு வந்த கோட்டாட்சியர் இப்ராஹிம், பொதுப்பணித்துறை அதிகாரிகள், தாசில்தார் மற்றும் மாதவரம் மண்டல அதிகாரிகள் பொதுமக்களுடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். இதனால் அப்பகுதியில் பரபரப்பாக காணப்பட்டு வருகின்றது. மேலும் கொளத்தூர் காவல் எல்லைக்குட்பட்ட 300க்கும் மேற்பட்ட போலீசார் அசம்பாவிதம் ஏற்படாமல் இருக்க பகுதி முழுவதும் குவிக்கப்பட்டுள்ளனர். இதனை அறிந்த மாமன்ற உறுப்பினர் அதிமுக சேட்டு சங்கீதா பாபு, சமூக ஆர்வலர் பாபு ஆகியோர் அதிகாரியிடத்தில் அப்பகுதி மக்களுக்கு அரசு மாற்று இடம் வேண்டும் என்று கோரிக்கை வைத்துள்ளனர். ஆக்கிரமிப்புகளை அகற்ற முற்பட்ட பொழுது பெட்ரோல் ஊற்றி தற்கொலைக்கு முயற்சி செய்த பெண் ஒருவர் அவசர ஆம்புலன்ஸ் மூலமாக மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டார். மேலும் அப்பகுதியில் அசம்பாவிதங்களை தவிர்ப்பதற்காக தீயணைப்பு வாகனம் மற்றும் ஆம்புலன்ஸ் ஆகியவை நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து அரசு அதிகாரிகளும் காவல்துறையினரும் பொதுமக்களிடையே பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் தங்களிடம் ஓட்டு கேட்டு வந்த அரசியல்வாதிகள் மற்றும் மாவட்ட ஆட்சியர் போன்ற உயர் அதிகாரிகள் நேரில் வர வேண்டும் என பொதுமக்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு வருவதால் அப்பகுதியில் தொடர்ந்து பரபரப்பு சூழ்நிலை நீடித்து வருகின்றது.